ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்ம ஞானம், அன்பே சிவம், மனமே கூறு. சமீபத்தில் ஒரு கட்டுரை ஒன்று, கண்ணதாசன் என்னுடைய கட்டுரை ஒன்று அவர் எழுதின இது வந்து ஒன்று படித்தேன். அது ஒரு மனிதன் குழந்தையா பிறந்து அவன் குழந்தையா இருக்கும்போது ஒரு குழந்தை தூங்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க சொந்தக்கார குழந்தை. அதைத்தான் அவர் வந்து அப்படி எழுதியிருக்கார், கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். அதை பார்க்க போகிறாரு. அதை குழந்தை தூங்குற போது குழந்தைய எழுப்பாதீங்கன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா, குழந்தை தூங்கிட்டு எழுப்பாதீங்க அப்படின்னு. அப்போ இவர் உறவுக்காரர் வீடு, இவருக்கு அண்ணன் தம்பி வீடு, எது உறவுக்காரர் வீடு. இவர் வந்து அங்கே இவர் வந்து தாத்தா முறையாக இருக்குது. இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக அந்த குழந்தை தூங்கிட்டு இருந்த குழந்தைய வந்து இவர் அந்த வீட்டுக்கு போகிறாரு, உறவுக்காரர் வீட்டுக்கு. அந்த குழந்தை ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வேண்டி இவர்கிட்ட தூங்குற குழந்தைய எழுப்ப போகிறாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த குழந்தைய எழுப்பாதீங்க, அவன் தூங்கிட்டு அப்படிங்கிறாரு. எனக்கு அந்த கட்டுரை வந்து எனக்கு வந்து அந்த இது வந்து இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பிடிச்சிருச்சுன்னா ஒரு மனித வாழ்க்கை வந்து குழந்தையாக இருக்கும்போது அவனுடைய நிலை என்ன, அவன் பெரியவனானதுக்கு முன்னாடி என்னென்ன திண்டாட்டத்துக்கு சிக்கிறானுங்கிறத அவனுடைய வாழ்க்கையை இந்த ஒரு இதில் கொண்டு வந்து முடிச்சு போடுறாரு. என் மகன் கண்ணதாசன்லாம் மகன், நீ அப்படி ஆளுங்களேன்னா நம்ம பார்ப்போமோ நீ என்னமோ தெரியலை. பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டுரை சொல்கிறேன். அவர் பாடுறாரு, கவி அந்த இது எழுதியிருக்கிறார், கவி எழுதியிருக்கிறாரு. அன்பு குழந்தையவன் அரையாண்டு செல்வனவன், இந்த வயதினிலே இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம், அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும், பூ போல தூங்குகிறான் பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான், பாவியரை இன்று வரை பார்க்காமல் தூங்குபவன் தெய்வத்தின் காதுகளில் ரகசியங்கள் பேசுகிறான், லாலியிலோ பாடுகிறான், பிள்ளை கனி அமுதை வெள்ளை பூமுகத்தை பேதையரே எழுப்பாதீர், அவனை எழுப்பாதே அப்படியே தூங்கட்டும்.
கண்ணை விழித்தெழுந்து காசினியை பார்க்கும் முன் பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடிவிழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றி இல்லா நண்பர்கள் நாற்புறமும் சூழ்ந்து வருவாரோ, நலமில்லா பெண்ணொருத்தி நாயகியா வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயிலில் அலைந்து வேர்வையில் நீராடி அம்மா பசி என்று அலைகின்ற நிலை வருமோ, என்ன வரும் என்று இப்போது தெரியாது, அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். கோடிக்கு அதிபதி என்று குறையாது பெற்றாலும், நாட்டுக்கு தலைவனென நல்வாழ்வு பெற்றாலும், கெட்ட கேட்ட பொருளெல்லாம் கிடைத்துவிட்டு மாட்டுக்கு கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் இருந்தாலும், பால் பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். எந்த நெடுஞ்சாலையிலோ எந்த பூஞ்சோலையிலோ தப்பி நடந்த பின்பு தனிமை கிடைக்காது. நம்பிக்கை, ஏமாற்றம், நடுக்கம், பயம், கோபம், வெம்பி அழுதல், வியர்த்தல், விறுவிறுத்தல், கும்பி எரிதல், கொதித்தல், துடிதுடித்தல், அம்மம்மா எவ்வளவோ இந்த உலகத்தில். அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளம் வேண்டாமோ? இப்போது தூங்கட்டும், இனிமேல் அழுவதற்கு. இப்போது தூங்கட்டும், இனிமேல் விழிப்பதற்கு. நினைச்சு பாருங்க. சொத்து வந்தாலும் உனக்கு சொத்து இருந்தாலும் சொத்து இல்லைனாலும் உனக்கு தூக்கம் வராது. ம் நல்ல நண்பர்கள் வந்து அமைஞ்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. அது வேணும் இது வேணும்னு வெயில தெரிஞ்சு அங்கே தெரிஞ்சு இங்கே தெரிஞ்சு அம்மா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி அலைஞ்சு திரிஞ்சு தாய்கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரு நிலையில வரும். உலகத்தில் இருக்க அத்தனை துரோகங்களும் நமக்கு வந்து எதிராக நிற்கும்.
இத்தனை பிரச்சனையும் குழந்தையா இருக்கிற போது எதுவுமே வராது. இப்போ அவன் தூங்குனா தான் பின்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுலாம் அவனெல்லாம் தாங்க முடியும். அதனால இப்போ அவனை வந்து எழுப்பாத, அவன் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கவி எழுதியிருக்கிறார். அந்த கவிக்கு இன்னொரு கவி அவர் எழுதியிருக்கிறாராம். அந்த குழந்தை வந்து இறந்துருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். அது என் கைக்கு என்ன அது அது இன்னும் தெரியலை. அது கிடைச்சா நான் அதையும் சொல்கிறேன். அப்போ மனித வாழ்க்கையை குழந்தையா இருக்கிற போது அதுகளை எழுப்பாதீங்க, அது இப்போ தூங்கிட்டு அதுக்கு நிம்மதியாக இப்போவாவது இருக்கட்டும், இன்னும் எத்தனை பிரச்சனை இந்த உலகத்தில் சந்திக்க போகுது அப்படிங்கிறத எவ்வளவு வெளிப்படையாக எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு, பாடியிருக்கிறாரு அப்படிங்கிறத நினைக்கிற போது மகான்லி மகான் அவர்களாம் அப்படின்னு தான் என்னை பொறுத்தளவு. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.